ஐஎம் சாரிப்பா நான் என் லைஃப் என் பண்ணிக்கிறேன் இதுக்கு மேலே நான் வாழ விரும்பல சுத்தமாகவே முடிஞ்சு போச்சு என் லைஃப் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலேயும் தெம்பில்லை என் மனசுலையும் தெம்பில்லை சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்னை அசால்ட் பண்ணுறாங்க ஃபிசிக்கலாக இவன் ஆர்ஜர் பண்ணுறான் என்னால் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன வளர்த்தனால என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா நீங்கள் எந்த தப்பும் பண்ணிடல என்னை பெத்து நல்லபடியாக வளர்த்து ஒரு ஆள் ஆக்கணும்னு நினச்சிங்க ஆனால் அது தப்பாக போயிருச்சு ஃபேன் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாகவும் என்னால் அவங்களும் உண்மையாகவே இருக்க முடியல ரொம்ப டார்ஜரா இருக்கு டெய்லியும் டெய்லியும் அத யாருக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சுப்போ வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன்னு நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்திலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்பா நடந்ததை மட்டும் தான் சொன்ன எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க எனக்கு ஏன் அமைதியா இருக்கே ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்களை ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல இந்த தடவை என் மேல எந்த தப்போ இல்லப்போ எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்னை அசால்ட் பண்ணுறாங்க ஃபிசிக்கலாக இவன் ஆர்ச்சர் பண்ணுறா என்னால் இதுக்கு மேலே இந்த வாழ்க்கையும் கண்டினியூ பண்ண முடியும்னு தோணலை அந்த வீட்டில் போய் என்னோடய திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோடய சவப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டளை கீழே வச்சிருக்கிறேன் அந்த பேக்கில் ஒரு சாவி இருக்குது அந்த சாவி எடுத்துகிட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோர் திறந்தோனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது அதில் மாமாவும் பாப்பா தீமாவும் வச்சு தந்த ஜுவல்லு அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு ஒத்த விலையில் மயில் கம்மல் இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோடய கோலுஸு நீங்கள் முதல் முதல் எனக்கு எடுத்து அந்த செயினை பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா படம் வச்சுருக்கேன் அது அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போகிறப்போ லெஃப்ட் சைட் ஃபஸ்ட்டு ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சிருக்கேன் ஜுவல் வச்ச பா ட்ராக்குள்ளே அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும் அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும் அந்த சாவி வச்சுதான் திறக்கணும் அந்த போட்டிய வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல ஆனா இதெல்லாம் அங்க இருக்கு என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃபியூச்சர்ல என்ன வளர்த்தனால என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா நீங்க எந்த தப்பும் பண்ணிரல என்ன பெ நல்லபடியா வளர்த்து ஒரு ஆள் ஆக்கணும்னு நினைச்சீங்க ஆனா அது தப்பா போயிருச்சு நான் உண்மையா தான் இருந்த நல்ல வாழ்க்கை அமையும் நினைச்ச என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு சரி என் தலையெழுத்துனமோ அதான நடக்கும் முடிஞ்சு போச்சு என் லைஃப் இது வந்து கண்டினியூ பண்ற கோ இல்ல இத இப்ப முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடற என் என்னவணுமே தெம்பில்லை என் மனசுல தெம்பில்லை எனக்கு வால் இருக்கு பயமா இருக்கு நான் கோழை ஐயா ஏரியு ஃபேஸ் பண்ண முடியல நானு நான் ரொம்ப கோழை ஐயா இத எப்படி சொல்றது உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா நான் இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே என்ன மன்னிச்சிருங்க என்ன பெத்ததுல இருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கு அவமானத்துக்கு என்ன மன்னிச்சிருங்க ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்டதே இல்லை நினச்சிருங்கப்பா போதும் என்னால முடியல நீங்க என் மேல கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா உங்க கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே உங்க கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒரு ஒருத்தரும் ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெடுத்து நான் நினச்சிக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப்பை இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது பஞ்சாங்கம் பார்க்குறது இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன் வாழ பிடிக்கல எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல நம்ம போறப்பா இதுக்கு மேலே இருந்து இருந்து எந்த உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு இந்த தடவை நான் யாரும் என்ன காப்பாத்தனும் நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன் ஆனா இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இதனா எல்லாத்துக்கிட்டயும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கு அசிங்கமா ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டிருக்கு ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முட்டாளா நீம்பலா இல்லப்பா தைரியமான தைரியமா இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வேண்டாம் முடிச்சிருக்கலாமே பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கையை முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கையை ஏற்றுக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லைப்பா இல்லை சிங்கம் அது வேற மாதிரி வாழ்க்கையாக போயிடும் இவன் கூடையும் என்னால் வாழ முடியல இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க

இது மூடு இந்த வாழ்க்கை வேண்டாம் டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான ஒருத்தனுக்கு ஒருத்தமத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு அவ்வளவுதான் முடிஞ்சது அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கல